Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தேசிய கல்வி திட்டத்தை ஒப்பிடும்போது மாநில கல்வி திட்டமானது மோசமாக இருக்கிறது என்று ஆளுநர் rn ravi அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அப்படிலாம் கிடையாதுங்க. தமிழ்நாட்டு கல்வி முறை தான் நல்லாயிருக்கு. தேசிய கல்வி முறை அப்படிலாம் ஒன்றும் சரி கிடையாது. ஏன்னா அது என்னது ஜுல்ஜுல் பறவையில் பறக்கிற மாதிரிலாம் தேசிய கல்வி முறையில் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் போய், அதாவது சாவக்கர் வந்து ஜுல்ஜுல் பறவையில் பறந்தார் அப்படிலாம் தேசிய கல்வியில் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம மாநில கல்வியில் கிடையாது. மாநில கல்வி தான் கரெக்டாக இருக்குது.
இது வந்து அவர் வந்து மட்டமாக சொல்லியிருக்காரு. அவர் நம்ம கல்விக் கொள்கை தான் சிறந்தது. இப்போ எல்லா தமிழ்நாட்டில் வந்து நம்ம பொறுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம கொள்கை கரெக்டாக இருக்குது. இவங்க இது தமிழ்நாட்டை ஃபாலோ பண்ணி தான் இந்தியா ஃபாலோ பண்ணணும். இவங்க இந்தியா அவங்க இந்தியாவில் திணிக்குன்னு சொல்லி அவங்க ஒன்று ஒன்றா மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் அவர் இதெல்லாம் நம்ம ஒத்துக்க முடியாது.
ஏன் இப்போ தமிழ்நாட்டில் அந்த மாதிரி அந்த அந்த வார்த்தை சொல்கிறாங்க? அவங்க எல்லாத்துலேயும் பெண்கள் தான் முன்னேற்றத்தில் வராங்க. ஆண்களும் நல்லா துப்பாக்கி சுடுதல் பதக்கம் வாங்கியிருக்காங்க. எல்லாத்துலேயுமே தான் ஃபஸ்ட்டு வந்திருக்காங்க. அப்புறம் இதுக்கு மேலே என்ன வரணுமா அவங்களுக்கு? நல்லா தான் இருக்குது. எல்லா பிள்ளைங்களும் நல்லா படிக்கிறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற எல்லா அனைத்து பிள்ளைங்களும் நல்லா தான் படிக்கிறாங்க.
இல்லை, தமிழ்நாட்டு கல்வி நல்லா தான் இருக்குது. இது நல்ல விதமாக தான் பார்க்குறோம்.
தமிழ்நாட்டினுடைய கல்வி முறை நல்லா இருக்கிறதுனால தான் தமிழ்நாட்டினுடைய கல்வி கலாச்சாரத்தை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியுது, பொறுத்துக்க முடியல பொறுத்துக்க முடியல. ஏன்னா த தமிழ்நாட்டில் நடக்கிற ஒவ்வொரு கல்வி இன்றைக்கி எல்லா ஸ்டேட்லையும் எடுத்து பார்த்தா கல்வி கிடையாது சரியா. தமிழ்நாடு மாதிரி ஒரு கல்வி வேறு எங்கேயும் எந்த ஸ்டேட்லேயும் கிடையாது. எல்லா உத்தரப்பிரதேசத்துலாம், பீகார், அசாம், எந்த ஒரு மாநிலத்திலும் சரி, தமிழ்நாட்டில் ஒரு கல்வி அடிப்படை வசதி மாதிரி வேறு எந்த இதில். ஏன் வடநாட்டில் இருக்கிறவங்களே சொல்கிறாங்க தமிழ்நாட்டில் வந்து எங்களுக்கு எல்லா வசதியும் இங்கே இருக்குது, எல்லா மருத்துவ வசதியும் இருக்குது, கல்வி வசதியும் இருக்குது, எல்லா எல்லாம் போடு. ஆனால் எங்களுக்கு வந்து மற்ற ஸ்டேட்லாம் கிடையாது. நாங்கள் பிறந்து வளர்ந்த ஊர்லேயே எங்களுக்கு கிடையாது. வடநாட்டில், தமிழ்நாட்டில் எங்களுக்கு எல்லாமே இருக்குது. தமிழ்நாடு தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு முதலமைச்சரை நல்லா அருமையாக பாராட்டுறாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம்.
மட்டமாக இல்லை இல்லை கம்பேர் பண்ண அதர் ஸ்டேட்ஸோட நல்லா இருக்குது. நம்மளுடைய கல்வி நல்லா தான் இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் டெவலப்மெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். சிபிஎஸ்சிக்கு ஈக்குவலாக பண்ணால் நல்லா தான் இருக்கும். இம்ப்ரூவ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்குது. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஃபாரின் லெவலில் போயிட்டே தான் இருக்கிறாங்க. கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணால் நல்லது தான்.
அவர் ஆர்எஸ்எஸ்ஸை திணிக்கிறாரு, வேற என்ன? ஆர்எஸ்எஸ்ஸை கொண்டு வரணும், ஆர்எஸ்எஸ்ஸை திணிக்கிறாரு. ஸோ அது வந்து நம்ம தமிழ்நாட்டில் நடக்காது. dmk ஆட்சி இருக்கிற வரையும் அதெல்லாம் நடக்காது.
ஆளுநர் மேலே இருந்து பேச வேணாம் சொல்லுங்கள். எங்களை மாதிரி நான் அன்றாட வாழ்க்கையில் இருந்து பார்க்க சொல்லுங்கள். சும்மா காட்டி நம்ம நாடு சரியில்லை, அடுத்த நாடு சரியில்லைன்னு சொல்லின்னு இருக்காங்க அவங்க. அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. அவங்க சொல்கிறது ரொம்ப தப்பு. அதனால் அவங்கவுங்க அன்றாட வாழ்க்கையில் இருந்து பார்த்தா தான் கஷ்ட நஷ்டம்லாம் தெரியும்.
அவர் அதான் ஆர்எஸ்எஸ் வளர்க்கறதுக்கு இப்போ தமிழ்நாட்டில் திட்டம் போடுறாங்க. அது வந்து வளர்க்க முடியாது சத்தியமாக. இங்கே வந்து மத நல்லிணக்கத்தோடு எல்லோரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் அதுக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவர் என்ன தான் பேசினாலும் அது நடக்க போகிறது இல்லைங்க.
அவருடைய கருத்து என்னென்னா, அவருக்கு இப்போ பதவி முடிஞ்சு போச்சு, அவராக வெளியே போயிருக்கணும். ஆனால் அப்படியே ஒட்டின்னுக்கிறாரு. மத்திய அரசாங்கமும் மோடி அரசாங்கமும் ஒன்றிய அரசும் இதுக்கு வந்து சரியான ஒரு பதிலும் சொல்லலை. இவரே இங்கே இருக்கலாமான்னு ஐடியா பண்ணின்னு இங்கே இருக்கணும், இங்கே இருக்கிற சலுகை மாதிரி இங்கே இருக்கிற கொடுக்குற சலுகை மாதிரி வேறு எந்த ஸ்டேட்லேயும் கிடையாது. ஏன்னா நூற்றி ஐம்பது ஏக்கரில் அவர் வாழ்ந்துன்னு இருக்கிறாரு, எல்லாமே ஃப்ரீ, எல்லாமே இதுவே. ஆனால் அவர் என்ன பண்ணார், தமிழ்நாட்டு மக்களுக்கு என்றைக்குமே அகேன்ஸ்டாக தான் இருக்கிறாரு தவிர அவர் ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்களுக்காக ஃபேவராக பேசுனது எதுவுமே கிடையாது. அவருடைய கான்செப்ட்லாம் என்னென்னா சனாதனத்தை குறித்து பேசுகிறாரு, ஒவ்வொரு தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேசுகிறாரு, தேவையில்லாத செயல்படுறாரு. ஒரு க கல்லூரி மாணவர் மத்தியில் போய் பேசுனா தேவையில்லாத சனாதனத்தை பற்றி பேசுகிறது, அந்த சமஸ்கிருதம் சனாதனம் இதை பற்றி பேசி பேசி அவர் பழகப்பட்டார். அதனால் அவரை திருத்த முடியாது. அவருடைய கொள்கையே அப்படி தான். அதாவது தம் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து tamil nadu எல்லாம் கொடுக்குது, இங்கே தமிழ்நாட்டில் சாப்பிட்டுக்கின்னு இது மாதிரி போய் மற்ற ஸ்டேட்லாம் போய் பேச சொல்ல அவர். அதனால தான் அவர் நாகாலாந்தில் துரத்தி அமிச்சாங்க, இங்கே ஓடி வந்துட்டாங்க. இங்கே வந்து பண்ணியிருந்தார். அவர் ஏதோ எது மு முயற்சி எடுத்தார், நம்ம தமிழ்நாட்டை வந்து இப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலாம் அப்படி சொன்னார். அவரால் ஒன்றுமே பாச்சா பழிக பழிக தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அந்த தேசிய கொள்கைன்றது அவருடைய கொள்கை தான், அது மக்களுடைய கொள்கை கிடையாது. மக்கள் ஏற்றுக்கினா தான் கொள்கை. இவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கிடையாது. அதாவது நியமன பதவிக்கு வந்தவர். நியமன பதவிக்கு வந்தால் கூட அரசியல் சாசனப்படி இவருக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. ஏதோ நீ ஒரு மாநில தலைவருங்கிற ஒரு போர்ஷன் இருந்துன்னு போகணும். தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேசி தேவையில்லாத சொல்லிட்டு மக்களை குழப்பிக்கின்னு இருக்கிற இதில் மக்களை நீ குழப்பதுனால amithshahவுக்கும் modiக்கும் தான் ஆதாயமே தவிர தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒருபோதும் அது பிரயோஜனமே கிடையாது. அவர் ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் அப்பத்துலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, ஏற்றுக்க முடியாது.
அது அவரோட கருத்து அவர் சொல்கிறாரு. நம்மளோட கருத்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை நல்லா நல்லா இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
நம்மளது வந்து metropolitan city number one city. இதோட ஸ்டாண்டர்ட்ஸ் இம்ப்ரூவ் ஆனால் நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கே சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் இருக்குது, இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸ் இருக்குது, நிறைய ரகரகமான இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்குது. அதோட நம்ம காம்படிஷன் பண்ணணும்னா நம்ம ட இந்தியா டெவலப் ஆகிட்டே இருக்குது. இம்ப்ரூவ் பண்ணணும் ஸ்டாண்டர்ட்ஸ்.
அவர் எல்லாமே தராரு, எல்லாம் செய்கிறாரு, எல்லா இதுவும் மக்களுக்கு என்னென்ன தேவைகளோ அதெல்லாம் செய்கிறாரு. அதனால் தமிழ்நாட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. வடநாட்டு மக்களே சொல்லும் போதும் தமிழ்நாட்டு மக்களே இருக்க மாட்டாங்க. அதனால் rn raviயுடைய கொள்கைக்கு அவர் அவருடைய கோட்பாடெல்லாம் அவர் இங்கேயே பூந்துன்னு இருக்கணும், இந்த இடத்துல தமிழ்நாட்டிலே இருக்கணும், தமிழ்நாட்டிலே அப்படியே பின்னு காலத்தை எப்படியே ஓட்டலான்னு அவர் ரெடி பண்ணிக்கிறார். டெல்லிக்கு அவர் போகிறதுக்கு மனசு இல்லை, வேறு எந்த ஸ்டேட்டுக்கும் போகிறதுக்கு மனசு இல்லை. ஏன்னா அதான் உண்மை. இது வரைக்கும் இந்தியாவிலேயே இந்த மாதிரி எந்த மாநிலமும் செய்யலை. இந்தியாவிலேயே எந்த மாநிலம் செய்யலை. உலக நாட்டிலே நிறைய நாடுகளே வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவரை ரொம்ப பாராட்டுறாங்க. இது போல் ஒரு தொலைநோக்கு பார்வை உள்ள ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டில், இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கிற சொன்னால் எவ்வளோ பெரிய விஷயம். காலை காலை வந்துட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்ததுனால எவ்வளோ அந்த கிராம மக்கள் இருந்து எல்லா பிள்ளைங்களும் ரொம்ப பாராட்டுறாங்க. அதை வந்து எவ்வளோ ஒரு இதுவாக இது பண்ண நினைக்கிறாங்க. காலையில் இப்போ படிக்காத பிள்ளைங்களாம் இப்போ படிக்க ஆரம்பிச்சிருச்சிங்க. நமக்கு பசியோடு இருக்கிறோம், ஒரு வேளை சோறு கா டிஃபன் கொடுத்து நம்மளை மக்கள் என்ன பண்ணுறாங்க, ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. இதுவே நம்மளுக்கு சொன்ன அந்த பிள்ளைங்க நல்லா எல்லா பேரண்ட்ஸும் எல்லா பெற்றோர்களும் நம்ம வாழ்த்துறாங்க, ரொம்ப பாராட்டுறாங்க. இது ஒரு பெரிய விஷயம் அந்த காலை உணவு திட்டத்தை. இந்த காலை உணவு திட்டத்தை கொச்சப்படுத்தி பேசுனா சொன்னால் அது அவங்களாம் ஒரு தற்கொலைக்கு தான் சமம்.
அப்போ அவர் தமிழில் தமிழுடைய பாட புத்தகமே ஓகே சொல்லிட்டோம். அது ஏன் தேசிய கல்வி சொல்கிறாரு? உண்மையில நல்லா வரவேற்கத்தக்க ஒரு திட்டம் தான் உணவு, காலை உணவு திட்டம். இது எல்லா நாட்டிலையுமே இது ஒரு ரெண்டு மூணு நாட்டில் இப்போ கூட ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன் நான். ஸோ நம்ம தமிழ்நாட்டுடைய பாடத்திட்டமும் சரி, உணவு திட்டமும் சரி, அது தமிழ்நாட்டுக்கு இணை tamil nadu தான் சொல்லணும் தவிர வேறு எந்த மாநிலமும் கிடையாது.
அது வந்து கண்டிப்பாக வரவேற்கத்தக்கது தான். நாங்களாம் வந்து மத்தியானம் சாப்பாடு ஸ்கூலில் சாப்பிட்டு தான் நாங்கள் படித்தோமே. இல்லாட்டி எங்களுக்கு நாங்கள் சாப்பாடுக்காக தான் ஸ்கூலுக்கே போனோம் ஃபஸ்ட்டு. இல்லாட்டி எங்களுக்கெல்லாம் ச படிப்பே கிடையாது. நாங்கள் மத்தியானம் சாப்பாடு இருக்கிறதே பெரிய விஷயமா நினச்சி போனோம். இப்போ காலைல போடும்போது அது இன்னும் எங்களுக்கு ஊக்குவிக்க தான் செய்யும். எல்லாருமே கிராமம், இப்போ சிட்டியை நம்ம யோசிக்கவே கூடாது. கிராமத்தை பொறுத்தளவுக்கு காலைல டிஃபன் வந்து இம்பார்ட்டன்ட். யாருமே காலைல டிஃபன் வந்து கிராமத்தில் சாப்பிட்றதில்ல, மத்தியானம் சாப்பாடு தான் சாப்பிட்றாங்க. அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அது இம்பார்ட்டண்டான ஒன்று தான் அது.
அவருக்கு இந்த இடத்த விட்டு போகக்கூடாது, இங்கேயே இருக்க சொல்லுவாங்க, நம்ம இங்கேயே இருந்துக்கலாம், இங்கேயே இருந்து நல்லா சொகுசாக அனுபவிச்சுன்னுக்கிறார் ராஜபவனில். அந்த ராஜபவனில் சொகுசாக அனுபவிச்சதுனால அந்த இடத்த விட்டு போகிறது ஒரு மனசு வரல. வேற எங்கன்னா போனால் இந்த சலுகை கிடைக்காது அவருக்கு, ஏமாற்ற முடியாது. எல்லாம் என்னென்னமோ பண்ண எது எதுவும் செய்கிறாரு, ஒன்றுமே பண்ண முடியாது. நெவர் எவர்ன்ற பேச்செல்லாம் அங்கெல்லாம் எடுபடாது. எடுபடு எப்படி எடுபடும்? எடுபடவே படாது, ஒரு காலம் எடுபடாது. அவர் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஒன்றும் ஜால் ராட்சிங்களே தவிர தமிழ்நாட்டு மக்கள், தமிழ தமிழகம் தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ரொம்ப சின்சியராக பாருங்கள், இன்றைக்கி வெளிநாடுக்கு போயிருக்கிறார், எல்லா இதுவும் தொழில்துறை கொண்டு வந்திருக்கிறார், எல்லா வளர்ச்சி கொண்டு. அதனால் பார்க்கும்போது எரியுது உங்களுக்கெல்லாம், தேவையில்லாத பேசுகிறாங்க. அவங்களுடைய உள்ளுக்குள்ளே ஒரு ஆதங்கம், எரிச்சல். அவர் என்ன பண்ணார், தமிழ்நாட்டு மக்களுக்கு என்றைக்குமே அகேன்ஸ்டாக தான் இருக்கிறாரு தவிர அவர் ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்களுக்காக ஃபேவராக பேசுனது எதுவுமே கிடையாது. அவருடைய கான்செப்ட்லாம் என்னென்னா சனாதனத்தை குறித்து பேசுகிறாரு, ஒவ்வொரு தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேசுகிறாரு, தேவையில்லாத செயல்படுறாரு.
அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. அவங்க சொல்கிறது ரொம்ப தப்பு. அதனால் அவங்கவுங்க அன்றாட வாழ்க்கையில் இருந்து பார்த்தா தான் கஷ்ட நஷ்டம்லாம் தெரியும்.